YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதன் வரிசையில் ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. ரோகிணி நட்சத்திரத்தோட அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் அதிபதியாக கொண்டு இருக்கிற காரணத்தினாலேயே நிறைய விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாங்கன்னா அதில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையிற மாதிரியாக இருக்கும். சிலருக்கு சின்ன சின்ன அப்டக்கல்ஸ் வந்து வந்து போகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் தீஞ்சு வளரக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால அதிகபட்சமாக நெகட்டிவ் தாட்ஸ் போய்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க. இவங்களுக்கு எப்படின்னா வேலை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அடிக்கடி நம்ம வேலையை வந்து, அதாவது தொழில் பண்ணக்கூடியவங்களாக இருந்தால் தொழில் அப்படியே விழுந்துருமோ, நல்லா போகாதோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறவங்க வேலையை விட்டு எடுத்துருவாங்களோ, நம்ம தான் அடுத்து இது ஃபயர் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தாட்லேயே போய்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க எண்ணமே இவங்களுக்கு வேலை செஞ்ச மாதிரி வேலையில் இடைஞ்சல்கள் வந்துக்கிட்டே இருக்க மாதிரியாக இருக்கும். ஸோ வேலை நல்லா போகுது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது பாசிட்டிவ் தாட் மட்டும்தான். அதே சமயத்தில் கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக வேலையில் அதிகபட்ச பிரச்சனைகள் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செஞ்ச வேலையிலேருந்து மாற்று வேலைக்கு போயிட்டு ஏதாவது ஒரு வருமானம் அப்படின்றத நீங்கள் ஈட்டிக்கிட்டு தான் இருப்பீங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. வருமானம் அப்படின்றது வந்துக்கிட்டு இருக்குது. என்ன பெருசாக சம்பாதிச்சுக்கிட்டு இருந்த நபர்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஏதோ வருது, எப்படியோ போகுது அப்படின்ற மாதிரியா போய்கிட்டு இருக்கும். ஜீரோவில் இல்லாத அளவுக்கு. சிலருக்கு அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை இருக்கலாம். இப்போ எப்படி ஏதாவது ஒரு வருமானம் வரும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நமக்கு பதினொன்றில் ராகு நிற்கிது. ஸோ அந்த காரணத்தினால உதிரி வருமானங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கைக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். பணப்புழக்கம் சின்ன சின்னதாவது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் அப்படின்னு பார்க்கலாம். பெண்கள் வந்து அவங்க திருமணம் ஆன பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருப்பாங்க. கையில் பணம் இருப்பே இல்லை. என்ன செஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபா வருதுன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு செலவு ரெடியாக இருக்குது, சேர்த்து வைக்கவும் முடியல, எடுத்தும் வைக்க முடியல, கடனுக்கே போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். குடும்பத்தில் இவங்க மனசை புரிஞ்சிக்கிற மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் பார்த்திங்கன்னா அதிகமாக உழைப்பு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதற்கான அங்கீகாரம் கிடைக்காத மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்தில் ஒரு நாலு கிரகம் வந்து பெயர்ச்சியாக போகுது. ராகு மற்றும் கேது, அதுக்கப்புறம் சனி மாறப்போகுது, குருவும் மாறப்போகுது. இந்த நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடையிறதுனால பல நல்ல விஷயங்கள் அப்படின்றது லைஃப்பில் நடக்கும். இப்போ எதெல்லாம் நெகட்டிவாக போய்கிட்டு இருக்கோ அதெல்லாம் பாசிட்டிவாக மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த வருஷம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா கைகூடும். குழந்தைக்காக காத்திருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பான முறையில் உண்டு. குலதெய்வம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கோங்க. குலதெய்வத்தை வந்து பார்த்திங்கன்னா விடாமல் கும்பிட்டுக்கிட்டே இருங்க. அதுதான் நம்மளுடைய பேட் கர்மாலேருந்து நம்மளை விடுவிச்சு கொண்டு வந்து விடக்கூடிய சக்தி அந்த குலதெய்வத்துக்கு தான் இருக்குது. அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கான பலன்கள். ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது திருமணம் சற்று லேட்டாக ஆகக்கூடிய ஆளுங்களாக இருப்பாங்க. ஒரு முப்பது வயசு கடந்து முப்பத்தஞ்சில் போய்கிட்டு இருக்கவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்ற நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஒரு மார்ச் மாதத்துக்கு அப்புறமா கண்டிப்பான முறையில் திருமண வாய்ப்பு கைகூடும்.
தொழில் வந்து ரொம்ப மந்தமாகவே இருக்குது, ஒரு நல்ல இதில் போகலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு இந்த தடவை தொழில் வந்து விருத்தியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு பணம் நம்ம கையில் புரண்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலை இவங்களுக்கும் உண்டு. அதே சமயத்தில் பத்தில் சனி நிற்கிற காரணத்தினால தொழில் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்கும். சொந்த தொழிலாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குற இடத்துலையுமே ஒரு ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணணும்னு போராடுவீங்க, அது அப்படியே இழுத்துக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி செய்யாத சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம திட்டு வாங்குற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்து வந்து போகும். எதையுமே ரொம்ப மைண்டுக்கு கொண்டு போகாதீங்க. இன்றைக்கி ஏதோ இந்த மாதிரி நடந்தது, நாளைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி கடந்து போக பழகிக்கோங்க. ஏன்னா சனி பத்தில் இருந்து நகர்றதுக்கு இன்னொரு ரெண்டு மாதம் தானே இருக்குது. அது நகர்ந்து போயிருச்சுன்னா போதும், கொஞ்சம் நல்ல மாறுதல்கள் அப்படின்றது வந்துடும். பதினொன்றில் சனி வந்ததுக்கப்புறமா நல்ல நல்ல விஷயங்கள் அப்படின்றத நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குடும்ப சூழ்நிலையில் நமக்கு மதிப்பு மரியாதை ரொம்ப கம்மியாகவே போய்கிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், என் பேச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கம் மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க என்ன, இப்போல்லாம் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு இதுக்கப்புறம் படிப்படியாக எழுந்த மரியாதைகள் எல்லாமே வந்து திரும்ப நீங்கள் எடுத்துக்க முடியும். எல்லாமே கண்டிப்பாக வரும். பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம அதிகபட்சமாக சம்பாதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா மதிப்பு மரியாதைகள் சேர்ந்து வரத்தான் செய்யும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சில கிரக சூழ்நிலைகள் நம்மளை அவமானப்படுத்தக்கூடிய சூழ்நிலையிலும் வைக்கும். அதே மாதிரி மதிப்பு மரியாதையை வாங்கி கொடுக்குற இடத்துலையும் வைக்கும். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நல்ல கிரக பயிற்சிகள் எல்லாமே இருக்கிற காரணத்தினால மதிப்பு மரியாதை அதே மாதிரி பண ரீதியான முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு கை கூட போகுது. ரொம்ப வருத்தமே படாதீங்க, சிரிச்சுக்கிட்டே கழிக்கலாம். எல்லா நல்ல விஷயங்களும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து மாணவர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பில் வந்து நல்ல ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்கள் தான். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை படித்தா மெமரி பவர் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்கள். பிறப்பு தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர தசையில் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் செவ்வாய் தசை, ஒரு பன்னெண்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை போகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு தசை ஆரம்பிச்சிருது. அதாவது பன்னெண்டு வயசுக்கு அப்புறமா நமக்கு ராகு தசை வந்து ஒரு முப்பது வயசு வரைக்கும் இந்த தசையே போய்கிட்டு இருக்கிற காரணத்தினால முப்பது முப்பத்தி ஒன்று ஒரு ஒரு பாதம் வாரியாக கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடலாம். அது அப்படி போகிறதுனால என்ன ஆகும்னா ராகு தசையில் கலை ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான கலைத்துறை சம்மந்தப்பட்ட படிப்பு மேலே தான் ஆர்வம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிற மாதிரி ரிசர்ச் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு ரொம்ப மெதுவாக இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தாலுமே நல்ல நிலைமையில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, வெளிநாட்டில் தொழில் தொடங்குறதோ இல்லைனா வேலைக்கு போய் சேர்றதோ இது எல்லாத்துக்கும் உண்டான நல்ல வாய்ப்பு கண்டிப்பான முறையில் இருக்குது. ஆரம்பத்தில் ஆவரேஜாக படிக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கம்ப்ளீட் பண்ணும்போது நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தே தீர்வாங்க. அதனால் அவங்க படிப்பை பற்றி ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நார்மலாக சொல்லப்போனால் ரொம்ப அதிர்ஷ்டமான நபர்கள் தான். அவங்க இடத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப நெகட்டிவாகவே யோசிக்கிற காரணத்தினால அதிர்ஷ்டமானவங்கெல்லாம் நாங்கள் கிடையாது, நாங்கள் படாத பாடுபட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்கள்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா உங்களை விட பின்னாடி இருக்கக்கூடிய நபர்களை வச்சு நீங்கள் ஆவரேஜ் பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்பயுமே ப்ளசண்ட்டாக நல்லா தான் இருக்கீங்க அப்படின்றத உணர முடியும்.
முப்பது முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ராகு தசையிலேயே கம்ப்ளீட் ஆகும். அதுக்கப்புறமா வந்து குரு தசை ஆரம்பிக்குது. குரு தசை ஒரு பதினாறு வருஷம் இல்லையா, அதனால் ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மூமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு சனி தசை ஆரம்பிச்சிரும். சனி தசைலாம் வந்து இப்போ வயசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்ராக்சிமேட்டாக சொல்லுவேன், அது உங்களுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். பாதம் வாரியாக ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கிற நபர்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சனி தசையோட கம்ப்ளீட்டில் இருப்பீங்க. சனி தசை போயிட்டுருக்க சமயத்தில் நிறைய விஷயங்கள் போராட்டமாகவும் இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காரியம் நடக்கிற மாதிரியும் இருக்கும். அப்டக்கல்ஸ் வந்து வந்து போகிற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சனி எங்கே உட்காந்துருக்கு, பிறப்பு கட்டத்தில் உட்காந்துருக்க இடத்த பொறுத்து நமக்கு பலன்களை வாரி வழங்கக்கூடிய இடத்துல இருக்கும். அது இப்போ கோச்சாரத்தில் வந்து சனி பதினோராவது வீட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதுனால பெரிய கஷ்டம்லாம் பட வேணாம். இதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டத்தை காட்டிலும் இப்போ நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து கோச்சார பலன்களை பற்றி பார்த்துடலாம். கோச்சாரம் அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிஷப ராசியில் இப்போ குரு உட்காந்துட்ருக்கார். ராசியில் குரு உட்காந்துட்டு இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்குறாரு அப்படின்றது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுபமான விஷயங்கள் போகும். வீட்டில் நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடக்கலாம். குழந்தை பிறந்திருக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி புது புது நல்ல விஷயங்களை சின்ன சின்னதாக கொண்டு வந்து கொடுக்கும். அடுத்து குரு வந்து பெயர்ச்சி அடைஞ்சு உங்களுக்கு இரண்டாம் வீட்டுக்கு போய் உட்காந்ததுக்கப்புறமா தனதானியங்கள் எல்லாமே பெருகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த மதிப்பு மரியாதை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் குருவோடைய பெயர்ச்சிக்கு அப்புறமா கம்பல்சரி உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். மதிப்பு அப்படின்றது உயர தான் போகுது. அடுத்ததாக சனியுடைய பெயர்ச்சி. sani peyarchi அடைஞ்சதுக்கப்புறமா லாபஸ்தானத்தில் சனி வந்து உட்காருது. எப்பயுமே லாபத்தில் சனி வந்து உட்கார்ந்ததுன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். வரவுகள் இரட்டிப்பாகிறது. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் விருத்தி அடைகிறதும் உண்டு. ப அதாவது பண ரீதியான முன்னேற்றங்கள் அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும். சொத்து சுகம் வாங்க முடியும், நகை நட்டு வாங்குறது, பரிசு பொருட்கள் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கம்பல்சரி நீங்கள் எதிர்பார்க்கலாம், வந்தே தீரும். அடுத்து ராகுவும் கேதுவும். ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு போக போகுது. ராகு பத்துக்கு போக போகுது, கேது வந்து நாலாம் வீட்டுக்கு வரப்போகுது. இப்போ ராகு வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அபரிவிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். பொருள் காரகத்துவங்களை ஏற்றி அதுக்கப்புறம் உயிர் காரகத்துவங்களை குறைக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் ராகு. ஸோ பத்தாம் இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறதுனால நல்ல அபிவிருத்தி அப்படின்றத நீங்கள் கண்டிப்பான முறையில் எதிர்பார்க்க முடியும். பாக பிரிவினைகளுக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த பிரிவினைகள்லாம் சுமூகமாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காவது வீட்டுக்கு வர்றதுனால சுகபோகமாக வாழணும் அப்படின்ற எண்ணம் இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் வந்து ஞான மார்க்கம், அதுக்கப்புறம் சித்தர் வழிபாடு பண்ணலாமா, ஆன்மீகமான ஒரு தேடல், இந்த மாதிரி விஷயங்கள் மேலேயும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி கடவுள் மேலே பக்தியே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நபர்கள் கூட இப்போ ஆன்மீக ஈடுபாடு மேலே அளவுக்கு அதிகமாக கொஞ்சம் ஆசை வர மாதிரி இருக்கும். கிரிவலம் போகிறது இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் ஆர்வம் காட்டுற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதே மாதிரி புத்திரபாகியம் தடப்பட்டுக்கிட்டு இருந்த நபர்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது கம்பல்சரி கிடைச்சே தீரும். குலதெய்வ வழிபாடு அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் செஞ்சுக்கிட்டே இருங்க. எப்பயுமே ஒரு கிரகம் மாறுதுன்னா நம்ம வீட்டு தெய்வங்களை அழகாக வழிபடணும். கோவிலுக்கு தான் போய் வழிபடணும், ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்றதெல்லாம் பிளானே பண்ணாதீங்க. முடிஞ்சவங்க போங்க, அப்படி இல்லைன்னா வீட்லேயே குலதெய்வத்துக்காக படையல் போட்டு வேண்டுதல் பண்ணிக்கோங்க. இதுவே உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியது.
அடுத்து நட்சத்திர தோஷம். ரோகிணி நட்சத்திரத்துக்கான தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் தோஷப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். புதன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாங்கக்கூடிய நிலம், வீட்டு மனைகள் இருக்கு இல்லையா, இந்த மனைகள், அதுக்கப்புறம் பணம், அதுக்கப்புறம் குழந்தை, இந்த மூணு விஷயத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா புதனோட காரகத்துவத்தில் இருக்குது. பேச்சு, நம்ம அடிக்கடி வந்து புதன் நீசமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னா நமக்கு அதில் அதிகமாக மாட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். புதன் நீசமாயில நல்ல வலுவாக தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் புதனுடைய தோஷம் இருக்குது இல்லையா, அதனால் என்ன பண்ணும், குழந்தை தாமதம் அப்படின்றது ஒன்று இருக்கும். படிப்புலேயும் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு பாதியில் விடுற மாதிரி இருக்கும், இல்லை நம்ம நினச்ச படிப்பாக இருக்கும், அப்படின்னா வேறு படிப்பு படிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். பணம் கையில் தங்கவே தங்காது. நம்ம ஏதாவது ஒரு பிளானை பண்ணி வச்சுருப்போம், அதுக்கு வேறு ஒரு செலவு வந்து அந்த பணம் வந்து காலியாகி போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இடம் வாங்கணும்னு பிளான் பண்ணாலும் அதை தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். இல்லை இடம் வாங்குறதுல நிலம் வாங்குறதுல சின்ன சின்ன சிக்கல்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கும். தாய் மாமன் கூட நல்ல உறவு முறை அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிலாம் மாமா இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். நண்பர்களால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நஷ்டம் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் நஷ்டமாகவே சொல்லிக்கிட்டு இருக்குன்னே நினைக்காதீங்க. இதெல்லாம் புதனுடைய தோஷம் கொடுக்கக்கூடியது. அதுலேருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னா அந்த க்ரீன் கலர் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. பச்சை குங்குமம் வச்சுக்கோங்க. வீட்டில் செடிகள் வளர்க்குறது, செடிகளோட கொஞ்சம் நேரம் நேரம் ஒதுக்கிடுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ண பண்ண படிக்கிற குழந்தைங்களுக்கு, அதாவது படிக்கிற பொருள்கள், புக்கு வாங்கி கொடுக்கறது, நோட்டு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னாலும் புதனை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாந்திப்படுத்திக்க முடியும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நமக்கு நல்ல விஷயங்கள் ஒன்று சேர வர்றதை கண்கூடாக பார்க்க முடியும். கோவில்களுக்கு போனீங்கன்னா பச்சை கலரில் இருக்கக்கூடிய இலை பூக்கள்லாம் இருக்கு இல்லையா, தவணம், மறிக்கொழுந்து, இந்த மாதிரி பூக்கள்லாம் இருக்குது பாருங்கள், வில்வம், துளசி, அந்த மாதிரி பூக்களை வந்து நீங்கள் வாங்கி கடவுளுக்கு கொடுக்கறது அப்படின்றத ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க. இது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பான முறையில் உங்களை நல்லா முன்னேற்றி கொண்டு வரத்துக்கு வழிவகுக்கும். தொடர் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். ஏன்னா சந்திரன் அதிபதி அப்படிங்கிறதுனால காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு நேர்த்தியான சிந்தனைகள், தெளிவான சிந்தனைகள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பண ரீதியான முன்னேற்றமும் கண்டிப்பாக கொடுத்தே தீரும். குலதெய்வ வழிபாடும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரோகிணி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.